வணக்கம். Vill Ambu செய்திகள். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பொதுமக்கள் போராட்டம். திருவள்ளூர் அடுத்த பேரம்பாக்கத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நரசிங்கபுரத்தை சார்ந்த கிராம மக்கள் கடந்த மூன்று தலைமுறையாக வாழ்ந்து வருகிறோம். எங்களுக்கு இதுவரை பட்டா தரப்படவில்லை. பல அதிகாரிகளை பல ஆண்டுகளாக சந்தித்து வருகிறோம் என்று போராட்டத்தில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போராட்டத்தில் பெண்கள் ஓட்டு போடுவதற்கு மட்டும் நாங்களா, மக்கள் சேவை செய்வதற்கு நீங்கள் இல்லையா, அடுத்து ஓட்டு வாங்க வருவீங்களா என சரமாரியான கேள்வி எழுப்பினர். இதனால் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் சற்று சலசலப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் தாசில்தார் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை கைவிட செய்தார்.
நீ ஓட்டு கேட்டுக்கின்னு எங்க வீட்டாண்ட வந்து காலில் உயிரிய எங்களுக்கு டவுல் போடுறிய, அந்த பட்டா வாங்கி கொடுக்கறதுக்கு உனக்கு முடியாதா?
ஓட்டுக்கு மட்டும் கேட்டு வரீங்க, ஆனா எங்களுக்கு பட்டா கொடுக்க மாட்டீங்களா? ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
நீ ஓட்டு கேட்டுக்கின்னு எங்க வீட்டாண்ட வந்து காலில் உயிரிய எங்களுக்கு டவுல் போடுறிய, அந்த பட்டா வாங்கி கொடுக்கறதுக்கு உனக்கு முடியாதா? சொல்லு. பத்து தலைமுறை என் மாமனாருக்கு மாமனாருக்கு மாமனார் தலைமுறை எல்லாம் ஆண்டுட்டோம். அது வரையிலும் கொடுத்த பட்டாவே இப்ப செல்லாதுன்னு சொன்னா அப்ப நாங்க எங்க போவோம்?
எவ்வளோ பேருக்கு தரணும்?
ஆ?
எவ்வளோ பேருக்கு தர வேண்டியது?
எவ்வளவு பேருக்கு தரேன்னு கூட சொல்லல.
எவ்வளோ பேருக்கு தர வேண்டியது?
ரெண்டாயிரத்தி எட்டுல கொடுத்த பட்டாக்கள் மாவட்ட ஆட்சியரால் வந்து அங்கீகரிக்கப்பட்டு அது பட்டாவா கன்வெர்ட் பண்ணி கிராம ரத்தமா கன்வெர்ட் பண்ணிருக்கு. அப்ப நீங்க ஒரு ஐம்பத்தி ஏழு பட்டா கொடுத்துறீங்க. அது இல்லாம ரெண்டாயிரத்தி அதோட இந்த இந்த கன்வர்ஷன் காப்பி தான் இது. இது இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பட்டா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்களுக்கு பட்டா கொடுத்தீங்க. அதையும் தாசில்தார் தாசில்தார் ஆத்தரைஸ் பண்ணிட்டாரு. நாங்க கேட்டதுக்கு நாங்க இதை வந்து பட்டாவா உங்களுக்கு வந்து அங்க லா காலேஜ்ல நடந்த ஃபங்க்ஷன் வந்து கொடுப்போம்னாங்க. அதுக்கப்புறம் எங்க ஊர் மக்களை மட்டும் கூப்பிடல, ஆனா மத்த ஊர் எல்லா மக்களுக்கும் பட்டா கொடுத்தாங்க. இதுதான் அந்த காப்பி. இப்படி கொடுத்து இப்படி கொடுத்து எல்லாமே எங்களுக்கு வந்து தாசில்தார் போய் கேட்டா என்ன சொல்றாரு, உங்களுக்கு பட்டா கொடுத்துருக்கோம், அது யாருன்னா அரசியல்வாதி வந்து கேட்டா உங்ககிட்ட கொடுப்போம், அவ்வளவுதான், அதை வந்து நாங்க கணக்குல ஏத்த மாட்டோம், நீங்க யார்கிட்ட வேணாலுமே போராடுங்க. ஆர்ஐஎம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வாங்க, நீங்க ஆறு பேர் சேர்ந்துட்டு ஒரு பத்து பேர் சேர்ந்துட்டு நீங்க என்ன போராட்டம் பண்ண வந்திருக்கீங்களா, உங்களுக்கு என்னதான் வேணும் மேடம், எங்களுக்கு பட்டா தான் வேணும் அப்படின்னா எங்க கோரிக்கையை நிறைவேற்றவே மாட்டாங்க. எப்போ போனாலும் நாங்க வாரத்துல ரெண்டு நாள் தாசில்தார் ஆபீஸும் மாவட்ட ஆபீஸ் மாவட்ட ஆட்சியர் ஆபீஸும் வந்துருவோம். மொத்தமா இது வரைக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு மனு அமைச்சிருக்கோம். விஓல இருந்து ஆர்ஐ கலெக்டருக்கு மட்டுமே முந்நூறு மனு கொடுத்திருக்கோம். டிஆர்ஓக்கு நூத்தி எண்பத்தஞ்சு மனு கொடுத்திருக்கோம். ஆர்டிஓக்கு நூத்தி எண்பத்தஞ்சு மனு கொடுத்திருக்கோம். தாசில்தாருக்கு நூத்தி எண்பத்தஞ்சு, நில நிர்வாகனுக்கு நூத்தி இருபத்தி நாலு மனு கொடுத்திருக்கோம். வருவாய் நிர்வாகனுக்கிட்ட கொடுத்திருக்கோம். தமிழ்நாடு வருவாய் வருவாய்த்துறை அமைச்சர்கிட்ட மனு கொடுத்திருக்கோம். எல்லா இடத்துலயும் மனு கொடுத்துட்டோம். சிஎம் செல்ல குறைஞ்சபட்சம் ஒரு நூத்தி முப்பத்தி நாலு மனு கொடுத்திருக்கோம். ஒவ்வொருத்துக்கும் தப்பான ரிப்ளை கொடுத்து கம்ப்ளைண்ட் க்ளோஸ் பண்றாங்க. நாங்க எல்லாம் மேய்க்கால இருக்கோம். அப்ப இந்த ஆர்டர் காப்பிக்கு என்ன பதில்? கலெக்டர் சைன் பண்ணிருக்காரு. R C four two seven two four ரெண்டாயிரத்தி எட்டு பார் என் ஒன் என் செக்ஷன்ல கொடுத்த ஆர்டர் காப்பி தான் இது. அப்ப இது இதுக்கு இதுக்கு பதிலே இல்லையா? ஆதி திராவிடர்னா எல்லா இடத்துலயும் நீங்க புறக்கணிப்பீங்களா? எங்களுக்கு உரிமையே கிடையாதா? நாங்க எவ்வளவு நாள் அப்ப அறுபத்தஞ்சுல கொடுத்த ப- பட்டாவும் போயீங்களா? ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல கொடுத்த பட்டாவும் போயீங்களா? எல்லா பட்டா போயீங்கன்னா அப்ப நாங்க வாழவே கூடாதா?
நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க? எவ்வளவு பேர் வாழுறீங்க?
நாங்க நரசிங்கபுரம் கிராமம், நூ நம்பர் நூத்தி முப்பது நரசிங்கபுரம் கிராமம், கடம்பத்தூர் ஒன்றியம், திருவள்ளூர் மாவட்டம்ண்ணா. மொத்தம் எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா இருநூத்தி பதினஞ்சு குடும்பம் இருக்குங்கண்ணா.